ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சப்பாத்தி மாவு வந்து பார்த்திங்கன்னா மிருதுவான முறையில் எப்படி பண்ணது பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹார்டாக இருக்கும். அவங்க பண்ணினாங்கன்னா மாவு வந்து அவ்வளோ ஹார்டாக வந்து பண்ணுவாங்க. மாவில் என்னெல்லாமோ போட்டாலும் அப்படி தான் வருது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு நீங்கள் ஒன்றுமே வந்து பண்ணணும்னா வெந்நீரில் ஊற்றி சில பேர் வந்து பண்ணுவாங்க. நீங்கள் வந்து ஒன்றுமே பண்ண நல்லா உப்பு போட்டு பச்சை தண்ணியில் ஊற்றினா கூட வந்து பரவாயில்லை. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா பிசிஞ்ச மாவில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எண்ணெயை வந்து தேய்ச்சிக்குங்க. நல்லா எண்ணெயை வந்து நீங்கள் தேய்க்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா அது வந்து நல்ல ஒரு மிரு ஃபஸ்ட்டே எண்ணெயை விடக்கூடாது. நெய்யை கொஞ்சம் ஊற்றி உப்பை போட்டு நல்லா பிசிஞ்சுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயை விட்டு நல்லா பிசிஞ்சு பாருங்கள். அப்புறம் அரை மணி நேரத்துக்கு பின்னாடியே அந்த ஊற வச்சுருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயை வந்து ஆட் பண்ணணும். அப்படியே மொத்தமாக வந்து நீங்கள் ஊற்றிடக்கூடாது. கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிட்டு அதை பிசிஞ்சு வைக்கணும். அப்புறம் கொஞ்சம் அப்படியே அடிச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டு ஸ்பூன் இப்படியே ரெண்டு ரெண்டு ஸ்பூனாக ஊற்றிட்டு நீங்கள் பார்க்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா அந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா மிருதுத்தன்மை வருது. உங்களுக்கு கையில் வச்சு தொடும் போதே தெரியும் எவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. முடிஞ்ச வரை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு மணிக்கு நம்ம சப்பாத்தி பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு ஆறு மணிக்கே பிசிஞ்சு நல்லா அடித்து வச்சுருங்க. திருப்பி ஏழு மணிக்கு எடுத்து கொஞ்சம் எடுத்து நல்லா சப்பாத்தி பலகையில் வந்து மொத்தமாக வந்து டப்பு டப்புன்னு அடிச்சுக்கலாம். அப்போ வந்து மிருதுத்தன்மை இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா அந்த சின்ன உருண்டையை கூட வைக்கும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக வரும். சாஃப்டான அப்போ தேய்க்கும் போதே உங்களுக்கு தெரியும். சாஃப்ட்டு இல்லை அப்படின்னா ரொம்ப கனமாக வந்துடும். சாஃப்டாக இருக்கும்போது தான் வந்து பார்த்திங்கன்னா மெல்லிசாக வந்து வரும். அதை வச்சே வந்து கண்டுபிடிச்சிடலாம் நம்ம சப்பாத்தி மாவு எப்படி பண்ணியிருக்கோம் அப்படின்னு தெரியும். நிறைய நிறைய பேருக்கு இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி மாவு வந்து பார்த்திங்கன்னா மிருதுவாகவே தேய்க்கவே வந்து தெரியாது. இப்படி தேய்க்கும் போது தான் அந்த சப்பாத்தி மாவு வந்து பார்த்திங்கன்னா மிருதுத்தன்மை அடையும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச வரை அப்படி மிருதுவாகவே வந்து நீங்கள் பண்ணுங்கள். அப்போ தான் நல்லாயிருக்கும். சப்பாத்தி வந்து கனமாக வந்து இருந்தால் நல்லா இருக்காது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நெய்யை ஃபஸ்ட்டே வந்து விட்ருவாங்க. அது ஒரு மிகப்பெரிய தவறு. ஃபஸ்ட்டு ரெண்டு பக்கமும் சப்பாத்தியை போட்டுட்டு சும்மா போட்டு நல்லா ஆயிரணும். ஆனதுக்கப்புறம் தான் வந்து இறக்குற சமயம் தான் நெய்யை வந்து ஊற்றணும். ஃபஸ்ட்டே நெய்யை ஊற்றினோன்னா முறுமுறுப்பாக வந்து வந்துடும். நல்லா ரெண்டு பக்கம் தோசைக்கல்லில் போட்டுட்டு ஆனதுக்கப்புறம் இறக்குற சமயம் தான் வந்து நெய் விடணும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வீடியோ பாருங்கள். Thank you so much.